நம சிவாய.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆல்ரெடி நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சதுரகிரி ரகசியங்கள்ட்டு நான் போன என்னோடய அனுபவத்தை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நெருக்கி ஒரு 8 குகை 9 குகையை போல் நான் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கேன். அது போல் மூலிகைகள், சஞ்சீவினி மூலிகைகள், அப்புறம் விருட்சங்கள்ட்டு சொல்லிட்டு ஓரளவுக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது தற்சமயம் ஒரு 2 மாதம் முன்னாடி போனப்போ அந்த சிவன் அருளால் எனக்கு ஒரு ஓலைச்சுவடி கிடச்சிது. ஸோ நான் அதை கையோட நான் கொண்டு வரல. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. ஏன்னா சித்தர்கள் எழுதி ரகசியமாக வைக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை நம்ம சொந்தம் கொண்டாடக்கூடாது. அதனால என்னென்னா நான் அங்கேயே ஸ்டே பண்ணேன். அந்த குகையிலே ஒரு 3 நாள் ஸ்டே பண்ணி அந்த ஓலைச்சுவடி ஃபுல்லாக நான் நோட்ஸாக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து அதை ஃபுல்லாக படித்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது, அந்த ஓலைச்சுவடியில் சதுரகிரியோட முழு ரகசியங்களும் அதில் இருந்துச்சு. முழு ரகசியங்களும் அறிஞ்சுக்கிட்டேன். எந்தெந்த இடத்துல எந்தெந்த விருட்சங்கள் இருக்குது, எந்தெந்த இடத்துல எந்தெந்த குகைகள் இருக்குது, 18 சித்தர்கள் மட்டும் இல்லாமல் தெய்வங்களே வந்து தவம் செய்த குகைகள் அப்படின்ட்டு, அதுபோல் ரசவாதம் செஞ்சாங்க இல்லையா, அதனுடைய தடயங்கள், இன்னும் சில தடயங்கள் அங்கே இருக்குது. ரசவாதம் செய்யும் பொழுது அதில் வந்து மிஞ்சின ரசம் இருக்கும் பார்த்தீங்களா, அது இன்னும் இருக்குது அப்படின்ட்டு நிறையா விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. சொல்லப்போனால் முழு சதுரகிரி ரகசியத்தையுமே நான் அப்போது தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அதை முழுக்க முழுக்க எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் சொல்லலான் இருக்கேன். இதில் என்னன்னா, இதை நீங்கள் திடீர்னு கேட்டுட்டு நீங்கள் ஆர்வ கோளாறில் வந்து அங்கே போயிடுவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ரேஞ்சர் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க ஃபஸ்ட்டு. அதையும் மீறி நீங்கள் போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன் அப்படின்னா வனவிலங்குகள் இருக்கும், அந்த சீதோஷ நிலை, குளிரடிக்கும், மழை பெய்யும், அதுவும் மேலே அந்த சித்தர்கள் உங்களை அனுமதிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு குகைக்குமே வந்து அனுமனை பாதுகாப்பாக போட்டிருக்காங்க, பைரவரை பாதுகாப்பாக போட்டிருக்காங்க, சில துஷ்ட தேவதைகளை பாதுகாப்பாக போட்டிருக்காங்க. ஸோ அதனால் எடுத்தோடனே குகைக்குள்ளேயும் நுழைய முடியாது அப்படின்ட்டு பல விஷயங்கள் இருக்குது. அதையும் மீறி போனீங்க அப்படின்னா எந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. ஒரு விஷயத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னா அதை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களை கண்ணால் பார்த்துட்டு கொண்டு வரலாம். சாரி, பார்த்துட்டு வரலாம். மூலிகைகள் நீங்கள் கொண்டு வரலாம், அதுவும் சித்தர்களோட அனுமதி, அவங்கள வேண்டிக்கிட்டு மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி நீங்கள் கொண்டு வரலாம். அற்புதமான மூலிகைகள் இருக்குங்க. எக்ஸாம்பிளாக ரோம விருட்சம், சாயா விருட்சம் அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விருட்சங்கள் அங்கே இருக்குது.
சொல்லப்போனால் கற்பக விருட்சம் கூட அங்கே இருக்குது. ஆனால் அந்த இடத்த நான் எல்லாமே சொல்கிறேன். ஆனால் நான் வந்து ஓப்பனாக இப்படி போங்க, அங்கேருந்து 10 அடியில் இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஒரு சூட்சமாக சொல்லுவேன், நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஈஸியாக சொல்லலாம், புரிஞ்சுக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ அதை போடலான் இருக்கேன். அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக 1 hour video வருங்க அந்த வீடியோ. ஏன்னா அவ்வளவு ஒரு மலையோட ரகசியம், சதுரகிரினாலே தெரியும் சித்தர்கள் உலாவும் மலை. அதை பற்றி ரகசியம் சொல்லணும் அப்படின்ட்டா முழு மலையை பற்றியும் ரகசியம் சொல்லணும். எந்தெந்த இடத்துல எதெல்லாம் இருக்குது, அங்கே போனால் என்னென்னலாம் உங்களுக்கு பார்க்க முடியும், கிடைக்கும், எந்த இடத்துல எந்த சுனை இருக்குது, அந்த சுனையில் உள்ள மருத்துவ குணங்கள் என்ன, எந்த இடத்துல உட்காந்து மந்திரம் சொல்லணும் அப்படின்ட்டு முழு ரகசியத்தையுமே நான் சொல்ல போகிறேன். என்னன்னு தெரியல, அந்த ஈசன் அருளால் அந்த ரகசியம் எனக்கு படிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. நான் படிச்சுட்டு எப்படி ரகசியமாக வைக்கப்பட்டதோ அதே போல் ரகசியமாக அந்த இடத்துல நான் வச்சுட்டேன். அந்த இடத்த நான் தயவு செஞ்சு நான் கேட்காதீங்க, அதை சொல்லவும் மாட்டேன், அது ரகசியமாகவே இருக்கட்டும். ஆனால் நான் படித்த விஷயத்த, தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள்கிட்ட முழுக்க முழுக்க எந்த ஒளிவும் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ அதை சொல்லலாமா வேணாமா உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா சித்தர்கள் ரகசியமாக வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒருத்தவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் எழுதி வச்சுருக்காங்க. அதை நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு அப்புறம் அந்த ரகசியம் அழிஞ்சிரும். அந்த ஓலைச்சுவடியை கண்டுபிடிப்பாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஸோ நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து இப்போ என் மூலியமாக ஒரு இப்போ உங்களுக்கு தெரியுது அப்படின்ட்டா என்கிட்டேருந்து உங்களுக்கு போகும், அது அழியாது. அந்த இடங்களும் சரி, கலைகளும் சரி, அந்த மூலிகைகளும் சரி அழியாமல் இப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயம் நம்மளோட சித்தர்களோட அற்புதங்கள் தெரிய வரும். அதனால தான் நான் யோசனையாக இருக்கேன். ஸோ உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அந்த வீடியோ பதிவை வெளியிடலாமா வேண்டாமா நீங்களே சொல்லுங்கள்.